இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை எழும்பூர் பகுதியில் அமைந்துள்ள போர்டல் ஹோட்டலில் இப்படிக்கு திலகபாமா நூல் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் மூத்த பத்திரிகையாளர்கள் மாலன், ரங்கராஜ் பாண்டே இவர்கள் கலந்து கொண்டு விமர்சன உரையாற்றினர் மற்றும் பாமக பொருளாளர் கவிஞர் திலகபாமா அவர்கள் ஏற்புரை ஆற்றினார். அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை
நினைத்து கவிதையை பற்றி பல கவலைப்படுவதற்காக கானல் காடு என்ற ஒரு இடம் இருக்கிறது பட்டிவீரன்பட்டி பக்கத்தில். அங்கு ஒரு கவிஞர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு நாள் 2 நாள் தங்கி ஒருவர் உரையாடலாம் என்று நினைத்து கூப்பிட்டிருந்தோம். அதில் பெரிய கவிஞர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். பழமலை வந்திருந்தார், பிரம்மராஜன் வந்திருந்தார், பிறகு இந்திரன் வந்திருந்தார், தோ பரமசிவம் வந்திருந்தார். அதே போல பெரிய கவிஞர்கள் வகை செல்வி வந்திருந்தார்கள், பல பெரிய கவிஞர்கள் வந்திருந்தார்கள். என்னை போல சிறிய கவிஞர்களும் அதை கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை சொல்லி எல்லாம் பேசினோம். பழைய இலக்கியங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்கு முயற்சித்தோம். தோப்பா எங்களுக்காக ஒரு சிலப்பதிகாரம் பற்றி ஒரு சிறிய வகுப்பு மாதிரி ஒன்றை எடுத்தார்னு சொல்ல வேண்டும். ஒரு மர நிழலில் வட்டமாக உட்கார்ந்து கொண்டு அதற்கு நடுவில் அவர் பேசி, அப்போது திலகபாமாவுடைய கவிதை கொள்கை என்பது பல்வேறு பேர் அங்கிருந்தவர்களுடைய கவிதை கொள்கையிலிருந்து மாறுபட்ட ஒன்றாக இருந்தது. அவருடைய கவிதைகளே கொஞ்சம் மாறுபட்ட ஒன்றாக.
அங்கீகாரங்கள் கேட்காமலே கிடைக்கும், சில அங்கீகாரங்கள் அதிர்ஷ்டத்தினால் கிடைக்கும். எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சதாகவே நான் பார்க்கிறேன். எங்களுடைய அண்ணன் மூத்தவர் முன்னோடி திரு மாலன் அவர்களோடு சேர்ந்து ஒரு மேடையை பகிர்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரமாக நான் வந்து பார்க்கிறேன். அவருக்கு மூத்த பத்திரிகையாளர் போட்டு ரங்கராஜ் பாண்டேக்கு மூத்த பத்திரிகையாளர் போடுற மாதிரி ஒரு அநீதி அவருக்கு வேற நடக்க முடியாது. ஆனா பரவாயில்ல, அவருக்கு நிறைய அநீதி நடந்திருக்கு. அதுல இது ஒரு அநீதி. மூத்த பத்திரிகையாளர்னா உண்மையிலேயே மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் தான். அது வந்து முதிர்வின் காரணமாக அல்ல, முதிர்ச்சியின் காரணமாக, அவருடைய அனுபவத்தின் காரணமாக, எழுத்தின் காரணமாக. அவருடைய 16 வயதுல இருந்து எழுதிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா அப்பெல்லாம் நான் பிறக்கவே இல்லை. அது வந்து அந்த மாதிரி அவ்வளவு பெரிய நாங்கள் வந்து நிறைய பார்த்து பார்த்து வியந்த எழுத்தாளர். இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவர் வந்து அக்காவுடைய ஆச்சரியங்களை சொல்லிட்டு இருந்தாரு. எங்களுக்கு வந்து பெரிய ஆச்சரியம் திரு மாலன் சார். அவர் வந்து ஒரு படைப்பாளியாகவும் ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல்லையும் மூணுலையுமே கோலோச்சினவர். அது வந்து நான் ஒரு எல்லா இள வயது வாலிபர்களை போல ஒரு படைப்பாளி ஆகணும்னு தான் பைத்தியமா தெரிஞ்சேன். ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல, 25 வயசு வரைக்கும் ஒருத்தன் கம்யூனிஸ்டா இல்லைன்னா அவனுக்கு ஏதோ கோளாறு அப்படிமா. 25 வயசுக்கு அப்புறமும் ஒருத்தன் கம்யூனிஸ்டா இருந்தானே அவனுக்கு வேற ஏதோ கோளாறு இருப்பாங்க. அதே மாதிரி சின்ன வயசுல வந்து எப்படியாவது பெரிய படைப்பாளி ஆகணும் அப்படின்னு எல்லாம் கிறுக்கல்கள், பாத்ரூம் கிறுக்கல்கள் எல்லாம் கவிதைகளா நினைச்சிட்டு கிளம்புற ஒரு குரூப்ல வந்து சோப்பு சீப்பு கண்ணாடி வந்து மாடி முன்னாடி அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஒரு பெரிய கவிதை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு காலத்துல நம்மளும் போய் அது ஒரு பாரதி வந்து எல்லாருக்கும் ஒரு துணிச்சல் கொடுத்த ஒரு மனிதன். அவர் வந்து அந்த புது கவிதையாகவே வந்து மரபு கவிதையை கொடுக்க முடியும், மரபு தாராம ஒரு புது கவிதையில கொடுக்க முடியும், வசன கவிதையில கொடுக்க முடியும்னு எல்லாருக்கும் ஒரு துணிச்சல் கொடுத்தோம். அதனால வந்து நம்மளும் வந்து பாரதிகளுடைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தாசர்களை ஒரு தாசனா கிளம்பி நம்மளும் வந்து கிளம்பிட்டு இருந்தபோது அப்ப நம்ம படைக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தினமலர்ல கெரியர் ஸ்டார்ட் பண்ண பிறகு நானே எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வந்து லாரி மோதி வாலிபர் பலி.
இது அரசியல் புத்தகமா? அப்ப அரசியல் ஆட்கள் வரணுமா? ஆனா அரசியல் ஆட்கள் புத்தக வெளியீட்டு கூட்டம் நடத்துறது இல்ல, இலக்கிய கூட்டமா? சூர்யாவுக்கு கூட தயக்கம், இது எதுலயாவது நான் நீ போட்டுட்டு நான் பேசிட்டு அப்புறம் என்னைய பேஸ்புக்ல கழுவி ஊத்திடுவாங்க, அதனாலதான் கருப்பு சட்டை போட்டு வந்திருக்காரு அப்படின்னு. அடுத்து அப்ப இந்த இடைவெளி கடையில தொடர்ந்து எல்லா அமைப்புகளோடும் இந்த அரசியல் வாழ்வு பயணிக்க கிடைத்திருக்கிற வகையாக இன்றைக்கு தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை முன்னெடுத்த தோழர் எஸ் குமார் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். சுதேசி அருண் அவர்கள் இங்க வர்த்தக சங்கத்தை சார்ந்த அவர் வந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தென்மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சங்கத்தின் தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியில என்னைய வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருந்த நேரத்துல எப்படியாவது திலகபாமா வார்த்தையை பிடிச்சிட மாட்டோமான்னு கிளம்பி வந்து 2 நாள் தங்கி இருந்து மிகப்பெரிய ஒரு பெரிய வீடியோ எடுத்து நிறைய பேசுபடு பொருளாக்கிய அட்சயா. இப்படி.